வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம வந்து ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட 5ஆம் தேதி இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் தேதியில் வந்து நமக்கு 4 நம்பர் கொண்டு வரோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 2 நம்பர் மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்த நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 1ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. ஏன்னா 8க்கு 1 நேற்று யாராவது பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக சொன்னால் கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தாங்க பேசிக்காக வரும், வேறு எதுவும் வராதுங்க. தெளிவாக இப்போ சொல்லியிருந்தோம், அது மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி ஏ போர்டு 5ஆம் நம்பர் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது, எந்த அளவுக்கு நீங்கள் வின்னிங் எடுக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய கவனக்குறைவு கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அது உங்களுடைய தப்பாக தான் இருக்குது. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய நேற்று கொடுத்த வரைக்கும் நேற்று வந்து நான் பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தேன். என்னுடைய வேலை நான் சூப்பராக செஞ்சுருந்தேன். 1ஆம் நம்பர் வந்து அழகாக கொடுத்துருந்தேன். ஏ சி போர்டில் 1ஆம் நம்பர் ஒழுங்காக அழகாக கொடுத்தா, ஏ போர்டில் என்னுடைய எவ்வளோ பர்ஃபெக்டாக 5ஆம் நம்பர்னு கொடுத்துருந்தேன். செமையாக கொடுத்துருந்தேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு 2 நம்பர் கன்ஃபார்மாக வருது. நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோன்னா, எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேங்க, நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வின் பண்ணுங்கிறதா என்னுடைய நோக்கமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்கணுங்கிறதா என்னுடைய நோக்கமாகவே இருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. அதுக்காக தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்குங்க, கொஞ்சம் கவனமாக மட்டும் பாருங்கள். நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோம், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, எதனாலங்க நம்ம ஒரு நம்பர் எப்படிங்க கொண்டு வந்து முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம ஒரு சில கணக்குகள்லாம் இருக்குது. அந்த கணக்குகள் இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் அதில் வந்து மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்க்குறோம். ஒரு நம்பருக்கு இப்போ ஒரு நம்பர் நம்ம சி போர்டை கொண்டு வரோம் அப்படின்னா அது நம்ம ரேண்டமாக கொண்டு வந்தோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படியே கொண்டு வரவும் முடியாது. அதுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து ஒர்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணால் தான் வந்து கொஞ்சம் நம்பர் கொண்டு வர முடியும். அது மாதிரி தான் நம்ம எப்போயுமே வந்து நம்முடைய நோட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், நிறைய கால்குலேஷன் கணக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். போட்டால் தான் உங்களுக்கு வின்னிங் நம்பர் வரும், இல்லை வரவே வராது. சரிங்களா? நான் நிறைய டைம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது மாதிரி நமக்கு நிறையா வந்து நம்ம கால்குலேஷன் இருக்குது. அதிலெல்லாம் ஒத்து வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த நம்பரை அந்த இடத்துக்கு ஏ போர்டுக்கான தகுதியான நம்பரு, பி போர்டுக்கு தகுதியான நம்பர்னு கொண்டு வருவோம். இல்லைன்னா கொண்டு வரவே மாட்டோம். சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன கொடுக்க போகிறோம், 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் கன்ஃபார்மாக வரும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நேற்று எப்படி கொடுத்தா 5 1 ரொம்ப கன்ஃபார்ம்னா அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம். அது எதை அடிப்படையாக வச்சு கொண்டு வரோம்? எங்கள் கன்ஃபார்ம் எதை வச்சுங்க நீங்கள் அடிப்படையாக கொண்டு வரீங்க அப்படின்னா அதுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். சும்மா ரேண்டமாக வந்து இதாக கன்ஃபார்ம் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. சும்மா ஏனோ தானோ கூட்டாம்போக்கில் வருது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கான ரீசன் என்ன, ஏன் வரணும் அந்த நம்பர் அந்த இடத்துக்கு ஏன் வரணும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி தான் ஆட்டம். சரிங்களா? அக்ஷயா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எந்த நம்பரும் ஆட மாட்டாங்க. அதனால் நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வருதா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தாலும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் தேதியோட பெண்டிங். சரிங்களா? 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 16, பி போர்டில் 16, சி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு 5. இன்றைக்கி வந்து ரெண்டாம் நம்பர் தான் சி போர்டில் கொடுத்தாங்க, சரி பி போர்டில் கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 33, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 38 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, பி போர்டில் 2, சி போர்டில் 4. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 3. சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் உங்களுக்கு 7. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 10. அடுத்தது எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 1, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1. இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தப்பாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இங்கே வந்து ஒன்றாம் நம்பர் போடாமல் விட்டுட்டாங்க, வெறும் 3ன்னு போட்டாங்க, தப்பு. 13 நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு மூணாம் நம்பர். சரி, ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு 13 நாளாக இருக்குது. சரிங்களா? இங்கே தப்பாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து 4 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 8 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் பேசிக்காக வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 8, சி போர்டில் 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி 21 நாளுங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. பட் பார்ப்பது என்னென்னு. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்னங்க வரப்போகுது, நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் கொடுக்க போகிறேன்னு சொன்னீங்க அந்த 4 நம்பர், அந்த நம்பர் என்னங்க, அந்த 4 நம்பர்லேருந்து இன்றைக்கி என்ன மாதிரி நாங்கள் நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2 நம்பர் பெண்டிங்கு, கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கு மட்டுமே நம்ம அழகாக பார்க்கலாம். அதையும் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, மற்றது எதையுமே 2 போர்டு பெண்டிங்கு கிடையாதுங்க, எல்லாமே எடுத்துட்டாங்க. அப்போ அஞ்சாம் நம்பர் கூட நேற்று இருந்துச்சு, அதுவும் எடுத்துட்டாங்க, பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. பெண்டிங் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி மூணாம் நம்பர் இது மட்டும்தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அதிகமாக தொடர்ந்து வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, இது மட்டும்தான். சரிங்களா? ஓகே. அப்போ அதே மாதிரி இப்போ நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரப்போகுது, பி போர்டு என்னங்க வருதுன்னா ஆல் போர்டு மெயினாக என்ன வரப்போகுது அதை பார்ப்போம். அதே மாதிரி 5 2 1 இதுதான் நமக்கு அடுத்தது 521. இந்த 521 நாளைக்கு எனக்கு பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் ஒய் அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 2க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 1க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இது எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு. மூணாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக அதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதுதான் வந்து வரவே இல்லை இந்த மாதத்தில், உங்களுக்கு எங்கேயுமே வரல. போன மாதத்துலேயும் பாதி வரல, இந்த மாதத்துலேயும் பாதி வரல. போன மாதம் 15ஆம் தேதியிலேருந்து வரல, இந்த மாதம் நமக்கு இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே வரல. சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது இருக்கிறது ரொம்ப லோயஸ்ட் பெண்டிங்காக இருக்குது, அதிகபட்சமாக பெண்டிங்காக இருக்கிறது அதுதான். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி மூணாம் நம்பர் தான் வருது எனக்கு. ஏன்னா 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ அந்த 2 நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா மூணாம் நம்பருங்கிறது பி போர்டுலேயும் சி போர்டுலேயும் வரலாம், பி போர்டுலேயும் நமக்கு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் வரலாம். அப்போ நமக்கு எட்டாம் மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அதில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், மூணாம் நம்பரை முதல்ல கொடுக்கலாம். முதல் ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ப்ரையாரிட்டி என்னங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் 5க்கு 4, 2க்கு 4, அதே மாதிரி 1க்கு 4. ஏங்க நாலாம் நம்பர் எதுக்குங்க எடுத்து கொடுக்குறீங்க, நாலாம் நம்பர் என்ன பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பர்லாம் கூட நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா எனக்கு நாலாம் நம்பர் தான் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு காமிக்குது. ஆனால் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. ஆனால் 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் பெண்டிங்கு தான். பட் இருந்தாலும் 14 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 9ஆக இருக்கணும் இல்லை 4ஆக இருக்கணும். எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறது 4 நம்பரே கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் கட்டாயமாக வரும். 2க்கு 1, 1க்கு 1, திரும்ப 1ஆம் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் நமக்கு நாளைக்கு வரலாம். ஏன்னா 1ஆம் நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றது பாருங்கள். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அடிப்படையாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 9ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அது எதனாலும் தெரியல. 5க்கு 8 வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வந்துருங்க. அதில் மாற்றமே இல்லைங்க. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். 2ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பரும், 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், இந்த 3 நம்பருக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அது 8ஆம் நம்பர். ஏன்னா 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் ஒன்று. ரெண்டாவது 2க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அதுவும். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதனால் கட்டாயமாக நம்ம அந்த வந்திருக்க நம்பருக்கு, அதாவது 5 2 1க்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் குறைஞ்சபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர். அப்போ 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஒரே ஒரு போர்டுக்காக எங்க எல்லா நம்பரும் கொடுக்குறீங்கன்னா அப்படி தான் காமிக்குது. ஏன்னா 5ஆம் நம்பருக்கும் ஸ்ட்ராங்கான நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் தான். 2ஆம் நம்பருக்கும் ஸ்ட்ராங்கான நம்பர்னு கேட்டிங்கன்னா அதுவும் 8ஆம் நம்பர் தான். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் இந்த மாதம் ஆடிட்டு இருக்காங்க உங்களுக்கே தெரியும், 8ஆம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக ஆகும். அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி எதுவும் கணக்கில் வருதுன்னா கூட எடுத்துங்க. நம்ம கொடுத்துருக்க 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும். முயற்சி பண்ணி பாருங்கள்.